சிவபெருமானின் முகலிங்க மூர்த்தி திருஅவதாரத்தை இந்த பதிவில் அறியலாம். சிவனை நினைத்து சிவமயமாய் சிவனே என்று இருக்க சித்தப்படும் அனைவருக்கும் சிவன் அருளாலே சிவன் தாழ் பற்றி வாழ நினைக்கும் யாவருக்கும் நமது குருவின் ஆசி வேண்டி இந்த வியாசத்தினை உரைக்கிறேன். தன்னிடம் அடைக்கலம் அடையும் பக்தர்களைக் காக்கும் பொருட்டு உலகில் நம் ஈசன் சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்கள் பல. சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருமேனி கொண்டு திருவிளையாடல்களைப் புரிந்தார் என புராணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. ஒவ்வொரு வடிவத்திலும் சிவன் இப்பிரபஞ்சத்திற்கு அருள் புரிகின்றார். சிவனின் அறுபத்தி நான்கு தாண்டவ திருஅவதார வடிவங்களில் முகலிங்க மூர்த்தி திருஅவதார ஒன்றாகும். இவ் முகலிங்க மூர்த்தி வடிவமானது ஐந்து முகத்துடன் உள்ள திருஅவதார வடிவாகும். பெயர் முகலிங்க மூர்த்தி. வாகனம் நந்திதேவர். மூர்த்த வகை மகேசுவர மூர்த்தம். சிவலிங்கத்திற்கான தனி ஒரு கீர்த்தி உண்டு. லிங்கத்திருமேனியில் சிவ முகம் இருப்பதை முகலிங்க மூர்த்தி திருஅவதார வடிவம் என்று அழைக்கிறோம். இந்த அவதார முகலிங்கம் காரணிகள் விளக்குவது யாதெனில், ஒளியும் ஒலியும் போல பிரிக்க முடியாத அரு உருவமாய் இறைவன் இப்பிரபஞ்சத்திற்கு அருள் பாலிக்கிறார் என்று விளக்குவதற்காக இத்திருவுருவத்தின் நோக்கம். பிரம்மா படைக்கும் தொழிலையும், விஷ்ணு காக்கும் தொழிலையும், உருத்திரன் அழிக்கும் தொழிலையும், மகேஸ்வரன் மறைக்கும் தொழிலையும், சதாசிவன் அருளும் தொழிலையும் செய்கிறார்கள். இந்த ஐவருக்கும் ஆதார சக்தியாக உள்ளவர் பரசிவம் ஆகும். அவனையே நாம் முகலிங்கத்தில் மூலமாக தரிசிக்கலாம். இதில் கீழ்க்கண்டவாறு முகலிங்கம் மூர்த்தி திருஅவதார பிரிக்கப்படுகிறது. ஆட்யம், அனாட்யம், சுரேட்டியம், சர்வசமம் என்பனவையாகும். இதில் ஆடயம் என்பது ஆயிரத்து ஒன்று லிங்கமுடையது. சுரேட்டியம் என்பது நூற்று எட்டு லிங்கமுடையது. அனாட்டிய சுரேட்டிய லிங்கங்களில் திருமுகங்களை பெறாதவையாகும். சர்வசமம் என்பது ஐந்து முக வேதங்களான ஈசானம், தத்புருடம், அகோரகம், சத்யோஜாதம், வாமம் என ஐந்தும் அடங்கும். இவ்வடிவ வகையில் ஒரு முகம் கொண்ட ஏகமுக லிங்கம், இரு முகம் கொண்ட துவிமுக லிங்கம், மூன்று முகம் கொண்ட திரிமுக லிங்கம், நான்கு முகம் கொண்ட சதுர்முக லிங்கம், ஐந்து முகம் கொண்ட பஞ்சமுக லிங்கம் என்று ஐந்து உள் வகைகள் உள்ளன. ஆறுமுக லிங்கம் என்று சொல்லப்படும் லிங்கத்தில் நான்கு முகங்கள் நான்கு திசைகளை நோக்கியும், ஐந்தாவது முகம் உச்சியில் வானத்தை நோக்கி, ஆறாவது முகம் கீழ் நோக்கி இப்பிரபஞ்சத்திற்கு அருள் பாலிப்பதினால் ஆறுமுகலிங்கம் என்று கூறப்படுகிறது.
திருவதார ஸ்தல இருப்பிடம். முகலிங்க மூர்த்தியை கீழ்க்கண்ட இடங்களில் நமக்கு அருள்பாலிக்கிறார். விழுப்புரம் மாவட்டத்தில் வானூர் வட்டத்திற்கு உட்பட்ட திருவக்கரை சங்கரமுலீஸ்வரர் கோவில். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கச்சூர் கச்சபேஸ்வரர் கோவில். தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கொட்டையூர் கோடீஸ்வரர் கோயில். தில்லைச் சிற்றம்பலத்தில் ரகசியத்துக்கு அருகில் ஒரு முகலிங்கம் உள்ளது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் ஆலயத்தில் பெரிய நாயகர் சந்நிதிக்கு தெற்கே நிருதி மூலையில் ஒரு ஏகமுக லிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. தென்னார்காடு மாவட்டம் திருவக்கரை திருத்தலத்தில் உள்ள சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தின் கருவறையில் மூலமூர்த்தியாக திரிமுக லிங்கம் உள்ளது. இங்கு சதுரமான அடிபாகத்தின் மீது அமைந்துள்ள வட்ட வடிவமான ஆவுடையாரின் மேல் மும்முகத்துடன் மூலவர் காட்சி கொடுக்கிறார். ஈரோடு மகிமாலீஸ்வரர் ஆலயத்திலும் திரியம்பக லிங்கம் அமைந்துள்ளது. பன்னிரண்டு ஜோதிர் லிங்கங்களில் ஒன்றான திரியம்பகேஸ்வரர் மூன்று முகத்துடன் உள்ளார். இவரின் மூன்று முகங்களை தங்கத்தால் செய்து அணிவித்துள்ளனர். சிவலிங்கத்தின் பாணப் பகுதியில் கிழக்கில் தத்புருஷம், மேற்கில் சத்யோஜாதம், வடக்கில் வாமதேவம், தெற்கில் அகோரம் என நான்கு முகங்கள் இருக்கும். திருவானைக்காவல், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் கச்சபேசுவரர் ஆகிய ஆலயங்களிலும் சதுர்முக லிங்க சந்நிதிகள் உள்ளன. நேபாளத்தில் உள்ள பசுபதிநாதர் ஆலயத்தில் உள்ளது சதுர்முக லிங்கம். இது மார்பு வரை இரு கரங்களுடன் அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு கையில் ஜப மாலையும் மற்றொரு கையில் அமுதக் குடமும் உள்ளது. நான்கு முகலிங்கம் ஆகையால் இக்கோயிலில் நான்கு வாசல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த அமைப்பில் உள்ள கோயிலுக்கு தமிழில் நான்முகக் கோயில் என்று பெயர். என் பூட்டன் சிவனைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள எங்களை பின்தொடரவும். ஆன்மீக வழிகாட்டுதல் மற்றும் கர்மவினை தீர்வுகளுக்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள எங்கள் குருமார்களை தொடர்பு கொள்ளவும்.